இதுக்கெல்லாம் ஒரு மாநாடு போட்டு நாங்க வந்து ஏதோ கடவுள பக்தியை காப்பாத்த போறோம்னு சொல்றது வந்து ஒரு அவசியமற்ற வேலை.
ம்.
அது நம்ம பார்வையில. ஆனா பாஜகவுக்கு ரொம்ப அவசியமான வேலையா இருக்குது.
ம்.
ஒரு அண்ணாமலை பேசுறதெல்லாம் வந்து எதுக்கும் உதவாதுன்னு தானே கலத்தி விட்டாங்க. கலத்தி விட்ட போதே ஒண்ணு செஞ்சிருக்கணும், வாய்க்கு வந்து ஒரு பிளாஸ்டரியை ஒட்டி அனுப்பியிருக்கணும் அவங்க. அதை அவங்க பண்ணல.
ம்.
தமிழர்கள் ஒரிசாவை ஆளுவதற்கு முயற்சி பண்ணலாமா அப்படின்லாம் பேசிட்டு, தமிழர்களுடைய கடவுள் வந்து உங்களுக்கு அவ்வளவு வசதினா, அவ்வளவு பெரிய கடவுளுடைய நம்பிக்கைக்குரிய இந்த மண், அந்த கடவுள் அவதரித்த இந்த மண்ணுன்னு நீங்க நம்புறது உண்மைன்னா, கீழடி ஆய்வறிக்கை வெளியிட சொல்லி நேற்று மாநாட்டுல தீர்மானம் போட வேண்டியது தானே. கடவுள் வந்து எனக்கு கஞ்சி ஊத்துவாரு, கடவுள் எனக்கு வந்து ஜீன்ஸ் வாங்கி கொடுப்பாரு, அஹ் கடவுள் வந்து எனக்கு பர்ஃபியூம் வாங்கி கொடுப்பாரு, இல்லைன்னா எனக்கு இல்ல செல்போன் வாங்கி கொடுப்பாருலாம் யாரும் காத்தது கிடையாது.
ம்.
இதெல்லாம் வேணும்னா நம்ம தான் கை உழைக்க சம்பா கஷ்டப்படணும், சம்பாதிக்கணும், வாங்கிக்கணும்.
ஸ்கூலுக்கு போகும்போது நெத்தில திருநீர் விட்டுக்கணும், ரத்த ருத்ராட்ச கொட்டை போட்டுக்கிட்டு தான் ஸ்கூலுக்கு மாணவர்கள் போகணும் அப்படின்றதெல்லாம் பேசியிருப்பாரு. அதே சமயத்துல vck தலைவர் thirumavalavan அவர்களை விமர்சிச்சு வாக்குக்காக பிச்சை எடுக்கிறவர் அப்படின்றதையும் அந்த மாநாட்டுல பேசியிருக்காரு. உண்மையிலேயே இந்த மாநாட்டுல இந்த பேச்செல்லாம் முக்கியமானதா பார்க்கப்படுது. உண்மையிலேயே இது முருக பக்தர் மாநாடா, எந்த மாதிரியான மாநாடுன்றது நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஊர் ஊரா போய் காவடி எடுத்துக்கிட்டு, வேலு குத்துறன்னு தூக்கிட்டு, செருப்போட மாட்டு தூக்கிட்டு, பண்ணாத கங்காச்செல்லாம் பண்ணிவிட்டு தான் இந்த அண்ணாமலை வந்திருக்காப்புல. இந்த மாதிரியான ஒரு அரசியல் காலான வந்து
தமிழ்நாடு முழுக்க தொடர்ச்சியா முருகனை பத்தியான பேச்சுக்கள் தான் ரொம்ப அதிகமா போயிட்டு இருந்துச்சு. முருகன் இருந்த காலத்தை விட இந்த காலத்தை ரொம்பவே ஃபேமஸா இருக்காருன்னே சொல்லலாம். முக்கியமா மதுரையில நடந்த அந்த முருக பக்தர்கள் மாநாடு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க அந்த முருகர் மாநாடை எப்படி பாக்குறீங்க?
முருகர் மூணாயிரம் வருஷமா தமிழ் மக்களோட இருக்காரு, தமிழ் நிலத்துல இருக்கிறாரு.
ம்.
அஹ் குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான்னு சொல்லி மக்களுடைய நம்பிக்கை. அதனால அது ஒரு மாநாடு போட்டு தான் இவங்கெல்லாம் சொல்லி முருகன் இங்க இருக்கிறான் அப்படின்னு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் ஒன்றும் கிடையாது. அஹ் தமிழ்நாட்டுல அஹ் ஒரு மாநாடு போட்டு முருகனை காப்பாத்துறான்னு சொல்லி சொல்றதை விட ஒரு அயோக்கியத்தனம் எதுவுமே கிடையாது. கடவுள் தான் மனிதனை காப்பாற்றுவாங்கிறது தான் மக்களுடைய நம்பிக்கை. கடவுளையே காப்பாற்ற போறேன்னு ஒருத்தன் சொல்றான்னா அவனை விட ஒரு பொய்யன், ஒரு அயோக்கியத்தனமானவங்க வேற யாருமே இருக்க முடியாது.
இல்ல, முக்கியமா இன்னைக்கு அந்த மாநாட்டுல வந்து ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத், pawan kalyan, முக்கியமா யூபி முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், அப்புறம் அண்ணாமலை அவர்கள்லாம் கலந்து கொண்டு இருக்காங்க. இவங்க வந்து கலந்து கொண்டு இந்த மாநாடு வந்து முக்கியமா எதை எதிர் பிரதிபலிக்குதுன்னு எடுத்துக்கலாம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் எடுத்துக்கலாமா, இல்ல நீங்க என்ன நினைக்கிறீங்க?
முதல்ல இது வந்து தமிழ்நாட்டுல பாஜகங்கிற பேர்ல தமிழ்நாட்டு மக்களுடைய மனதை வெல்ல முடியாது அப்படின்னு பாஜக உணர்ந்திருப்பதனுடைய முதல் அறிகுறி இது.
ம்.
சரிங்களா?
ஓகே.
கலந்துகிட்டவங்க பூரா பாஜக ஆட்கள். ஆனா பாஜக பேர்ல மாநாட்டை நடத்த முடியல.
ம். ம்.
அப்படின்னா, இவ்வளவு காலமா அவங்க வந்து மோடி கிங் மேக்கர்ன்னு பேசுனதோ, அல்லது மோடி ஒரு இடத்துக்கு போயிட்டாவே அங்க அப்படியே அவர் பின்னாடியே மக்கள் பூரா ஆட்டு மந்த மாரி போயிருவாங்க அப்படின்னோ, அவரை போன்ற ஒரு வசீகரமான தலைவர் உலகத்திலேயே கிடையாது.
ம். ம்.
இனி பொறக்க போறதும் கிடையாது, பொறந்ததும் கிடையாதுன்னு பேசின புருடாவெல்லாம் அம்பலப்பட்டு போன தருணம் இது. அதனால மோடியை நம்பி பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி, நேத்து வரைக்கும் ஜெய் ஸ்ரீராம்னு வந்து முக்கிக்கிட்டு இருந்தவங்க, இன்னைக்கு திடீர்னு வந்து அ முருகனுக்கு அரோகரான்னு பேசுறாங்க.
ம். ம். ம்.
அவ்வளவுதான்.
ஓகே.
இதனால வந்து அங்க மோகன் பகவத் வந்திருக்கலாம், யோகி வந்திருக்கலாம், கல்யாண் மோகன் என்னது pawan kalyan வந்திருக்கலாம்.
ம்.
யார் வேணாலும் வந்திருக்கலாம். ஆனா நிச்சயமா முருகன் அங்க வரலன்றதை என்னால உறுதியா சொல்ல முடியும்.
இல்ல, ஒரு முருகன் பக்தர்னு சொல்லிட்டு ஒரு ப- பக்திய மக்கள் மத்தியில பாதுகாக்கணும், முருகனை வந்து இந்த காலத்துல வந்து மறைக்க நினைக்கிறாங்க, இந்த பக்தியை நம்ம மீட்டெடுக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. நீங்க ரொம்ப சர்வசாதாரணமா சொல்லிட்டீங்களே.
இல்ல, முருகனை போய் யாருங்க மக்கள்கிட்ட போய் சி மக்கள் மனசுல நீங்க வந்து நான் சொல்றேன், பெரியாரை வணங்க நம் மதிக்கக்கூடிய தலைவர்கள், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டிருப்பவர்கள், இன்னும் சொல்லப்போனால் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பல்வேறு அமைப்புகள்ல இருக்கிறவங்க கூட அவங்க வந்து குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் ஒரு இது ஒரு அறிவியல் பூர்வமான பார்வையை வந்தடையக்கூடிய வரையிலும் அவங்க கடவுள் நம்பிக்கையோட தான் இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அது ஒரு ஒரு ஏன்னா அது ஒரு நீண்ட காலமாக அவர்களுக்கு சொல்லி சொல்லி குழந்தையிலிருந்தே ஏதாவது ஒண்ணு நடந்துச்சுன்னா சாமி கண்ணை குத்திரும்னு சொல்லி சொல்றோம்.
ம்.
அல்ல ஒரு இடத்துக்கு போகும்போது க சாமியை கும்பிட்டுக்கோன்னு சொல்றோம்.
ம்.
கோயிலை பார்த்த உடனே கும்பிட்டுக்கோன்னு சொல்றோம். திடீர்னு ஒரு வெளியில போயிட்டு வந்து ஒரு குழந்தை பயந்துக்குச்சுன்னா அஹ் கோயில்ல மந்திரிச்சு தா தாயத்துன்னு கட்டுறோம். இல்லைன்னா நெத்தியில ஒரு குங்குமம் வைக்கிறோம், ஒரு விபூதி வைக்கிறோம், ஒரு தாயத்து கட்டுறோம் இல்லையா? இப்படி வந்து தொடர்ந்து வந்து நம்முடைய குழந்தை பருவத்திலிருந்தே தொடர்ந்து கடவுள் என்று ஒருவர் இருக்கிறார் என்ற நம்பிக்கை வந்து தொடர்ந்து ஊட்டப்படுது. அது வந்து யாருமே இது வரைக்கும் அப்படியா இருக்கிறாரா எனக்கு காட்டுன்னு சொல்லி யாரும் கேட்டெல்லாம் கடவுள் இருக்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டுலாம் கடவுளை யாரும் நம்புறது கிடையாது. அது வழி வழியாக சொல்லப்படுவதை அப்படியே நம்பிக்கொண்டு மக்கள் வந்து தங்களுடைய வாழ்க்கையை கடந்து போறாங்க.
ம்.
கடவுள் வந்து எனக்கு கஞ்சி ஊத்துவாரு, கடவுள் எனக்கு வந்து ஜீன்ஸ் வாங்கி கொடுப்பாரு, அஹ் கடவுள் வந்து எனக்கு பர்ஃபியூம் வாங்கி கொடுப்பாரு, இல்லைன்னா எனக்கு இல்லை செல்போன் வாங்கி கொடுப்பாருலாம் யாரும் காத்தது கிடையாது.
ம். ம்.
இதெல்லாம் வேணும்னா நம்ம தான் கை உழைக்க சம்பா கஷ்டப்படணும், சம்பாதிக்கணும், வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி சாமிக்கு உண்டியல்ல காசு போடுறதுக்கு கூட இவன் மனுஷன் சம்பாரிச்சாதான் போட முடியுன்ற அளவுக்கு மனிதர்கள் தெளிவா இருக்காங்க.
ம்.
அதனால எல்லாம் கடவுள் இருக்கிறான்றதை நம்புறாங்களே ஒழிய கடவுள் காப்பாத்துவாருலாம் யாரும் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதில்ல.
ம்.
அவங்களுக்கு ஒரு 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 மாறலா வந்து நம்முடைய கஷ்ட நஷ்டங்களை நம்மளை காப்பாத்துற ஒருத்தர் இருக்கிறாரு, ஒரு சக்தி இருக்குதுன்ற ஒரு நம்பிக்கை வந்து மக்களுக்கு தொடர்ந்து ஊட்டப்பட்டுக்கிட்டே இருக்கு.
ம். ம்.
அதை வந்து அவங்க உண்மை என்று நம்பிக்கொண்டு, ஆனால் மனித உழைப்பு, மனிதனுடைய முயற்சிகளின் வழியாக நடைமுறை வாழ்க்கை அன்றாடம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
ம்.
அவங்களுக்கு வந்து கடவுள் எவ்வளவு தூரம் தேவைன்னா, கடவுளை வந்து நேரம் இருக்கிறவங்க, காசு இருக்கிறவங்க கோயிலுக்கு போய் கும்பிடுறாங்க. காசு இல்லாதவங்க இருக்கிற இடத்துலயே நின்று ஒரு மரத்தை பார்த்தோ திசையை பார்த்தோ அ கும்பிட்டுட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலைய போறாங்க. நீ- நீங்க வந்து ஒரு பயணத்துல போகும்போது கூட எத்தனை கோயில் தென்படுதோ அத்தனை கோயிலையும் வந்து ஒரு கொலை போட்டு போறவங்க இருக்காங்க. அவங்க எல்லா கோயிலையும் நின்று நின்று கும்பிட்டு கும்பிட்டு போனாங்கன்னா அவன் ஊடு போய் சேர முடியாது. அதனால போற போக்குல ஒரு அலோ அப்படி சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்டை பார்த்தா எப்படி மச்சி அப்படின்னு கேட்டு போற மாதிரி, ஒரு கடவுளை பார்த்தால் கன்னத்தில் போட்டுக்கொண்டு தங்களுடைய பக்தியை வெளிப்படுத்தி விட்டு ஒரு ஒரு மனசாந்தியோட அவங்க கிளம்பி போறாங்க.
ம்.
இதுக்கெல்லாம் ஒரு மாநாடு போட்டு நாங்க வந்து ஏதோ கடவுளை பக்தியை காப்பாற்ற போறோம்னு சொல்றது வந்து ஒரு அவசியமற்ற வேலை.
ம்.
அது நம்ம பார்வையில. ஆனா பாஜகவுக்கு ரொம்ப அவசியமான வேலையா இருக்குது.
ம்.
அவங்களால பாஜகங்கிற பேரை சொல்லியோ, மோடி அமித்ஷா பேரை சொல்லியோ இங்க வந்து எதையும் பண்ண முடியாது.
ம். ம்.
அதனால அவங்க பக்திங்கிற பேர்ல இன்னைக்கு வந்து உள்ள வராங்க. இதை பற்றி அறியாதவர்களும் தமிழ்நாட்டு ஜனங்க கிடையாது. ஒரு பிரம்மாண்டமா ஒன்று காட்டப்படும் போது அதை போய் வேடிக்கை பார்க்கறது சாதாரணமா நடக்கும். ஒரு மாலுக்கு போற மாதிரி, இப்ப நீங்க ஒரு ஊர்ல ஒரு மால் வருதுன்னா அந்த மால்ல வந்து அன்னாடம் நுழையக்கூடியவங்க ஆயிரக்கணக்கான பேர் நுழையிறாங்க. ஆனா அங்க இருக்கிற கடைக்காரங்கிட்ட போய் கேட்டீங்கன்னா தான் தெரியும் அங்க என்ன வந்து பர்ச்சேஸ் நடந்துச்சு.
ம்.
இப்போ வந்து விண்டோ ஷாப்பிங்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த மாதிரி போய் எல்லாத்தையும் எட்டி பார்த்துட்டு, ரொம்ப அந்த காலத்துல சொல்லுவாங்கல்ல, பட்டிக்காட்டா முட்டாய் கடையை பார்த்த மாதிரி அப்படின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி டவுன்ல இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து பார்க்குற முட்டாய் கடை தான் அந்த மால். அது போய் எல்லாரும் பார்த்துட்டு, அது ஒரு செக்குலர் ஸ்பேஸாகவும் இருக்குது, எல்லாரும் போகலாம் வரலாம். அஹ் அங்க வந்து உதாரணத்துக்கு ஒரு மால் வாசல்ல ஒருத்தன் வந்து மணி அடிச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு, நீங்க வந்து சமஸ்கிருதத்துல ஸ்லோகம் சொன்னாதான் மாலுக்குள்ள போக முடியும்னா போக முடியாது, போக மாட்டாங்க மக்கள். ஒரு செக்குலர் ஸ்பேஸா அது இருக்கிறதுனால எல்லாரும் போகலாம், வாங்கி தான் ஆகணும்னு கட்டாயம் கிடையாது, உள்ள போயிட்டு வரலாம். அந்த மாதிரி இந்த அறுபடை வீடை வந்து ஒரு பிரம்மாண்டமா ஒரே இடத்துல ஒரே கேம்பஸ்குள்ள எல்லாமே இப்போ வந்து இந்த என்ன சொல்றது கிளஸ்டர் ஆஃப் கோயில் மாதிரி அவங்க உருவாக்கியிருக்காங்க.
ம்.
அப்போ ஒரே இடத்துல போய் அந்த அறுபடை வீடுகளையும் வந்து பார்க்கறது அப்படிங்கிறது ஒரு மக்களுக்கு வந்து இயல்பா வந்து இருந்திருக்கலாம். இது வந்து உள்ளூர் மக்கள் எவ்வளவு பேர் இதுல போய் பார்த்தாங்கிறது ஒண்ணு.
ம்.
நேற்றைக்கு திரட்டப்பட்ட கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் அது திரண்டு வந்த கூட்டம் கிடையாது, திரட்டப்பட்ட கூட்டம் தான். அந்த திரட்டப்பட்டதுக்கு பின்னாடி என்னென்ன ஊழல் இருந்தது, என்ன மலிவான தந்திரங்கள் கையாளப்பட்டதுங்கிறதெல்லாம் ஊடகங்கள்லயே வெளியே இருக்குது.
ம்.
அதனால அதை பத்திலாம் நம்ம பெருசா வந்து விவாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உதாரணமா நீங்க காஞ்சிபுரத்துல அத்திவரதர் மேல வந்தாரு நாற்பது வருஷம் கழிச்சு அப்படின்னாங்க. அவர் மேல வந்தாருன்னு நாற்பது வருஷம் கழிச்சு எப்படி ஒரு இது வந்து சிலை மேல வர முடியும்? போய் பார்ப்போமேன்னு மக்கள் போனாங்க.
ம். ம்.
அந்த சமயத்துல வந்து நீங்க அந்த காஞ்சிபுரத்துக்கு முன்னாடி இருந்தே வந்து நீங்க அந்த பகுதியிலேயே நுழைய முடியாது, அவ்வளோ க்ரௌடு வந்து இருந்துச்சு. அப்போ உடனே இப்ப என்ன வந்து காஞ்சிபுரத்துல என்ன பிஜேபி மாநாடு போட்டு அல்லது இந்து முன்னணி மாநாடு போட்டா மக்கள் அத்திவரதர் போனாங்க. ஒரு அதிசயம்னா வந்து ஒரு புதுசு அல்லது பிரம்மாண்டம்னா பார்க்க போறாங்க.
ம்.
திடீர்னு ஒரு வேப்ப மரத்துல பால் வடியுதுன்னா போய் நம்ம மக்கள் பார்க்கறது இல்லையா? அது எப்படி பால் வடியும் அப்படின்லாம் அறிவுபூர்வமா யோசிக்கிறது இல்லை. ஏதோ ஒண்ணு வடியுதாமே போய் பார்த்துட்டு வரலான்னு போறாங்க. அந்த மாதிரிதான் நேத்தைக்கும் அங்க வந்து வந்திருப்பாங்க.
ம்.
அதை வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கொண்டு அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு உதவி புரியும்ன்றதுக்கெல்லாம் வந்து எந்த இதுவுமே கிடையாது. முருகனை பொறுத்த வரைக்கும் வந்து அண்ணனுக்கும் தம்பிக்கும் நடந்த போட்டியிலேயே ஒரு மாம்பழத்துக்கு ஏமாந்த ஆளு தான். அவர போய் இவ்வளோ பெரிய ஸ்டேட்ட வந்து மீட்டு குடுங்க, எங்களுக்கு ஆட்சி ஜெயிச்சு குடுங்கன்னு அவருக்கு அவ்வளோ பெரிய டார்கெட்லாம் ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது. அது வந்து பாஜக வந்து ரொம்ப அதீதமான சுமைய வந்து முருகனுக்கு ஏத்துதுன்னு நான்
முக்கியமா இந்த மாநாட்டுல வந்து திருப்பரங்குன்ற மலை வந்து அது இந்துக்களுக்கே சொந்தம், அதை யாருக்கு விட்டு கொடுக்க முடியாது, இந்த மாதிரியான தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றிருக்காங்க. ஸோ கூட தொடர்ந்து ஒரு ஆறு தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றிருக்காங்க.
ம்.
இந்த தீர்மானங்கள்லாம் எப்படி பாக்குறீங்க? இது வந்து தமிழ்நாட்டுல எடுபடும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, நீங்க வந்து திருப்பரங்குன்றம் மலையில வந்து அது மலை மேல சிக்கந்தர் தர்கா இருக்கு. கீழ வந்து முருகன் கோயில் இருக்கு. சமண அ பள்ளி இருக்கு. அது பன்மதங்களினுடைய அடையாளமாக இருக்கிறது. அது மக்கள் மதுரை மக்களுக்கு அது எப்பவுமே ஒரு தொந்தரவாகவோ, அது வந்து அ ஒரு ஏதோ ஒரு அவங்களுடைய வழிபாட்டுக்கு வந்து ஒரு அ இடைஞ்சலாகவோ அவங்க வந்து பார்க்கவே இல்ல. இத வெளியிலிருந்து பார்க்கிற இவங்களுக்கு தான் பிரச்சனை இருக்குது. இவங்களுக்கு வந்து அ இவங்க கடவுள்கள் எல்லாமே இவங்க சொல்லக்கூடிய கடவுள்கள் எல்லாமே மசூதிய பார்த்தா தான் முறைக்கிற கடவுளா இருப்பாங்க. அ அது இல்லன்னா மசூதி கிட்ட பொறந்தவங்களா இருப்பாங்க.
ம்.
இல்லன்னா மசூதியினால பாதிக்கப்பட்டவங்களா இருப்பாங்க. சி இந்த நாட்டுல இருக்கக்கூடிய ம வந்து கடவுள்கள் எல்லாமே நீங்க இஸ்லாத் என்பது வந்ததுங்கிறது ஒரு எட்டாம் நூற்றாண்டுல இருந்துன்னு வச்சுக்கங்க. இப்ப அதுக்கு மு- வரைக்கும் வந்து இவங்க கடவுள் வந்து இல்லன்னு அர்த்தமா? அல்லது வந்து இஸ்லாமியர்கள் வந்து ஆக்கிரமிக்கும்போது எதிர்த்து நிக்க முடியாத அளவுக்கு இவங்க கடவுள்கள்லாம் சக்தியற்றவர்களா போயிட்டாங்களா? யாரை இது சிறுமப்படுத்துறது? இப்ப வந்து அங்க திருப்பரங்குன்றத்துல தொடர்ந்து மக்கள் வந்து ஒரு நல்லிணக்கத்தோட இருக்காங்க.
ம்.
அழகர் மலையில அ வந்து அவரு வந்து அழகர் ஆத்துக்கு வரும்போது, அவரு அ துலுக்க நாச்சிய பத்தியெல்லாம் வந்து நம்ம எல்லாம் கேட்டு தான் வந்திருக்கிறோம். இதெல்லாம் மக்கள் வந்து எல்லாமே பல்வேறு மத அடையாளங்களோடு இருக்கக்கூடிய, வழிபாட்டு தலங்களோடு இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை சார்ந்த அளவுல அவங்க ஒரு பிரச்சனையா அத கருதுறதே இல்ல. இவங்க வந்து அத அந்த மாரி ஒரு விகற்பம் மட்டும் இருக்கக்கூடிய அ பக்தர்களுடைய மனதை அ மத ரீதியாக பிளவுபடுத்துவது, ஒருவரை ஒருவர் எதிரியாக நிறுத்துவது, எதிரியாக நிறுத்தி அதில் ஒரு தரப்புக்கு தான் வந்து அ பாதுகாப்பா நிக்கிறதுங்கிற தோற்றத்த உருவாக்கி, இவங்க வந்து இப்படி ஒரு பிரச்சனைய உருவாக்குறாங்க.
ம். ம்.
அத நம்ம கவனமா தமிழ்நாட்டு மக்கள் கையாளுவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். குறிப்பா இதுல இந்த மாநாட்டுல அண்ணாமலை பேசும்போது நீங்க பார்க்கலாம், ஆஹ் ஸ்கூலுக்கு போகும்போது நெத்தில திருநீர் விட்டுக்கணும், ரத்த ருத்ராட்ச கொட்டை போட்டுக்கிட்டு தான் ஸ்கூலுக்கு மாணவர்கள் போகணும் அப்படின்றதெல்லாம் பேசியிருப்பாரு.
ம். ம்.
அதே சமயத்துல vck தலைவர் thirumavalavan அவர்களை விமர்சிச்சு வாக்குக்காக பிச்சை எடுக்கிறவர் அப்படின்றதையும் அந்த மாநாட்டுல பேசியிருக்காரு. உண்மையிலேயே இந்த மாநாட்டுல இந்த பேச்செல்லாம் முக்கியமானதா பார்க்கப்படுது. உண்மையிலேயே இது முருகபக்தர் மாநாடா, எந்த மாதிரியான மாநாடுன்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அண்ணாமலை இன்னும் மீதிய கூட சொல்லலாமே. வந்து ஏன் வந்து நெத்தியில பட்டை, கழுத்துல கொட்டைன்றது வரைக்கும் இருக்கணும்?
ம்.
முருகன மாரியே வந்து டவுசர கழட்டி போட்டு, இது கோவணத்த உருவிட்டு ஆர்எஸ்எஸ் ஓட ஆஃப் ட்ரவுசர மாட்டிக்கணும். அப்படிதான் வரணும்னு சொல்லலாம். இல்ல வந்து டவுசர் போட்டுட்டு இருக்கிற பசங்கலாம் வந்து முருகன் மாரி கோவணம் கட்டிட்டு வாங்கன்னு கூட சொல்லலாமே. ஏன் அதெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறாரு? போ, உனக்கு அப்படி இருந்தா போ. நீ ஏற்கனவே உனக்கு வந்து படிச்சு இந்த நாட்டினுடைய சமூக நீதி கொள்கையினால ஏன் வந்து படிச்சு ஒரு கம்பீரமான ஒரு சீருடைய கொடுத்தா அதை கழட்டி போட்டு வந்து நீ வந்து அதை ஊர் ஊரா போய் காவடி எடுத்துக்கிட்டு வேலு குத்துறன்னு தெரிஞ்சுக்கிட்டு செருப்போட மாட்டேன்னு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணாத கங்காச்செல்லாம் பண்ணிவிட்டு தான் இந்த அண்ணாமலை வந்திருக்காப்புல. இந்த மாதிரியான ஒரு அரசியல் காலான வந்து நம்ம அவர் பேசுற விஷயத்தெல்லாம் எவ்வளவு தூரம் பொருட்படுத்தி பேசுறதுன்னு நம்ம இப்போ ஸ்கூலுக்கு வந்து வரவங்களுக்கு அஹ், பட்டை அடிச்சுட்டு வரணும், கொட்டை போட்டுக்கிட்டு வரணும்னு சொல்றதெல்லாம் என்னன்னா, ஒரு பள்ளிக்கூடம் என்ற ஒன்று அரசியல் சாசனத்தின் கீழ் அரசனுடைய ஒரு நோக்கம் இருக்குது.
ம்.
மக்களை அறிவியல் மனப்பான்மை உள்ளவர்களாக வளர்க்க வேண்டும் என்பது நம்முடைய அரசியல் சாசனம் சொல்றது. அப்படி அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு வர்றவங்களையே அஹ், அவங்களுடைய இறை நம்பிக்கைகளோடு வந்து உள்ள அனுப்பி கூட்டிட்டு வர்றது அப்படின்னு. ஆனா இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா ஹிஜாப் ஏன் போட்டு வரேன்னு சொல்லி கர்நாடகாவில பிரச்சனை பண்ணுது.
ம்.
ஆனா இப்ப என்ன இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் அவங்க வந்து பட்டையை போடணும் கொட்டையை போடணும்னு வந்து பேசுறதுங்கிறதெல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு ரொம்ப ஒரு அறிவியல் பூர்வமற்ற ஒரு அணுகுமுறை. அது மட்டும் இல்ல, நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து, அதாவது பொதுவாவே நீங்க வந்து ஒரு மத அடையாளத்தோடு நீங்க வந்தீங்கன்னா, ஒரு ஒரு நாத்திகர் மனப்பான்மையோடு வந்து வளர்க்கப்படக்கூடிய ஒரு குழந்தையோ அல்லது வேறு இறை நம்பிக்கைகள் உள்ள குழந்தைகளோ அவங்க வந்து இந்த பட்டை கொட்டை போட்டு வர மாட்டாங்க.
ம். ம்.
அப்ப நாளைக்கு என்னன்னா மாணவர்கள் மத்தியில அவங்கள வந்து வேறுபடுத்தி காட்டுறது, வேறுபடுத்தி காட்டுறது. இப்போ நீங்க வந்து ஏற்கனவே வரக்கூடிய மாணவர்கள், நீங்க தமிழ்நாடு அரசு நீங்க கவனிக்கணும்.
ஓகே, ஓகே.
இந்த மதம் அல்லது சாதியை குறிக்கக்கூடிய வகையான அஹ், இப்போ சாதி வாரியா வந்து தென் மாவட்டங்களுடைய பள்ளிக்கூடங்கள்லாம் கழுத்துல கயிறு கட்டுறது, மணி போடுறது, ஆஹ் அந்த மாதிரியான ப- பனியன்ல வந்து முத்திரை பதிச்சுக்கிட்டு வர்றது, இந்த மாதிரியான சில பழக்க வழக்கம்லாம் இருக்குது.
ம்.
நீதிபதி சந்திர கமிஷன்ல கூட அந்த பிரச்சனை எல்லாம் வந்து சொல்லப்பட்டது. வ- கல்வி வளாகங்களுக்குள்ள இந்த மாதிரியான சாதி ரீதியான மோதல்கள் வந்து அதிகரிக்கிறத வந்து அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்லிணக்கத்தோடு சகோதரத்தோடு பழக வேண்டும், அவர்களுக்குள் பாகுபாட்டு உணர்வு வளரக்கூடாதுன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே வந்து இருக்கு.
ம்.
இப்ப இது என்னன்னா, இப்போ அதையெல்லாம் வந்து காலி பண்ணி ஒரு மத அடிப்படையில வந்து மாணவர்களை பார்த்த எடுத்த எடுப்பிலேயே இவர்கள் இன்னார் என்று அடையாளம் காண்பது. இப்போ அஹ், நீங்க வந்து சிவனை கும்பிடுறவங்க அப்படி வராங்கன்னா, அஹ் இப்போ ஒரு ஐயனாரை கும்பிடுறவன், ஒரு சொடலமானை கும்பிடுறவங்க, அல்லது ஒரு காளியாத்தா மாரியாத்தா கும்பிடுறவங்க, அஹ் இவங்கெல்லாம் என்ன க- கட்டிக்கிட்டு வர்றது?
ம். ம்.
இப்ப பழங்குடி மக்களுக்கு வந்து அவங்களுடைய அவங்கெல்லாம் இப்ப பெரும்பகுதி இயற்கை வழிபாடு கொண்டவங்க. ஆஹ் இப்போ அவங்கெல்லாம் யாரை கொண்டு வர்றது? அவங்களெல்லாம் உங்களுக்கு இந்து மத கடவுள் உங்க லிஸ்ட்ல இருக்கிறாங்களா முதல்ல? உங்களுக்கு எல்லா கடவுள்களுமே வந்து சிவன், விஷ்ணு, பார்வதி, லட்சுமி இவங்களுடைய அவதாரங்கள், அம்சங்கள்னு தான் நீங்க எல்லாத்துக்குமே ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
இந்த ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கெல்லாம் பிடிபடாத தெய்வங்கள் வந்து லட்சக்கணக்கான தெய்வங்கள் இருக்குது. உங்க கணக்குப்படியே கூட பாத்தீங்கன்னா முப்பத்து முக்கோடி தேவர்கள் இருக்காங்க. அவ்வளவு பேருக்கு ஸ்டிக்கர் ரெடி பண்ணிட்டீங்களா என்ன வந்து?
அதனால இது வந்து இந்த பட்ட கொட்ட விஷயமெல்லாம் வந்து அ எடுத்த எடுப்பில் ஒரு கல்விக்கூடத்தில் மாணவர்களை மத அடிப்படையில், வழிபாட்டு நம்பிக்கையின் அடிப்படையில பார்த்த உடனேயே பிரித்து காட்டக்கூடிய ஒரு அடையாளத்தை, பிளவுபடுத்தக்கூடிய ஒரு அடையாளத்தை உருவாக்குவதற்கு அ வந்து ஒரு செய்யக்கூடிய முயற்சி. இதெல்லாம் வந்து மக்கள் வந்து அ தூசு மாரி நினைச்சு ஊதி விட்டு போவாங்களே ஒழிய, அண்ணாமலை கருத்தையெல்லாம் யாரும் காதுல வாங்க மாட்டாங்க.
ம்.
அது தெரிஞ்சு தானே வந்து அவங்களே வந்து இந்த இந்த ஒரு அண்ணாமலை பேசுறதெல்லாம் வந்து எதுக்கும் உதவாதுன்னு தானே கழட்டி விட்டாங்க. கழட்டி விட்டம்போதே ஒண்ணு செஞ்சிருக்கணும். வாய்க்கு வந்து ஒரு பிளாஸ்திரிய ஒட்டி அனுப்பியிருக்கணும் அவங்க. அத அவங்க பண்ணல.
அதே போல இன்னைக்கு தொடர்ச்சியா pawan kalyan வந்து தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய சூழலை நம்ம பாக்குறோம். ஏற்கனவே திருவள்ளூர் வந்திருந்தாரு, இப்ப மறு மறுபடியும் மதுரைக்கு மாநாட்டுக்கு வந்துட்டு வந்ததும் இல்லாம முருகன் தான் என்ன அழைச்சிட்டு வந்தாரு, முருகன் வந்து ஒரு புரட்சி தலைவன் அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள்லாம் சொல்லியிருக்கிறாரு. சோ pawan kalyan குறிப்பா தமிழ்நாட்டுக்கு வர்றது, தமிழ்நாட்டுக்கு குவிச்சு வர்றதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அ அதாவது ஆந்திராவுல இருக்கக்கூடிய தெலுங்கு நடிகர்கள் பல பேர் சென்னையில தான் இருக்கிறாங்க.
ம். ம்.
அவங்க எல்லாத்தையுமே முருகனா கூட்டிட்டு வந்தாரு. அப்ப அவங்க ஊர் தி- அவங்க திருப்பதி க- வெங்கடே வ- வெங்கடேஸ்வரர் அவரு என்ன பண்ணாரு?
ம்.
அவர் என்ன வந்து இருபத்தாயிரம் நூற்றாண்டு வந்த உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அவர் பவர் போயிருச்சு அவருக்கு. என்ன அவருக்கு இல்ல இவரு துணை முதலமைச்சர் ஆனதுனால அஹ், வெக்கப்பட்டு அவர் எங்கேயா வேற மாநிலத்துக்கு போயிட்டாரா?
ம்.
இவரெல்லாம் துணை முதல்வரா வந்துட்டாரே, நம்ம இருந்தும் கூட நம்மளால தடுக்க முடியலையே அப்படிங்கிற வேதனையில அவங்க ஊரு திருப்பதி வெங்கடாஜலபதி எங்கேயா வெளியூர் போயிட்டாரா? வந்து வனவாசம் எங்கேயா போயிட்டாரா? யாரை இவங்க வந்து யாருக்கு எதிராக நிறுத்துறாங்க? அவர் முருகன் தான் கூப்பிட்டு வந்தாருன்னா எவ- என்ன மயிலேறி வந்தாரா அவரு? முருகன் வந்து மயிலை வந்து அனுப்பிவிட்டு வந்தாரா அவருக்கு? எப்படி வந்தாரு இவரு? சும்மா என்னையாத்தையாவது வந்து அங்கிருந்து கிளம்பி ஆர்எஸ்எஸ் காரன் போட்ட உத்தரவுக்கு தொடநடுங்கி அங்கிருந்து இங்க வந்துட்டு இங்க வந்ததுக்கு நியாயப்படுத்துறதுக்கு என்ன முருகன் தான் கூட்டிட்டு வந்தான் அப்படின்னு சொல்லி சொன்னா இதெல்லாம் என்ன அர்த்தம் வந்து?
ம்.
அப்படி பார்த்தா வந்து நீங்க Mattuthavani bus stand, Periyar bus stand, வந்து railway station, Anna bus stand மூணு அத்தனை இருக்குது. அங்கெல்லாம் வர்றவங்களெல்லாம் யார் கூப்பிட்டு வராங்க? முருகன் தான் கூப்பிட்டு வராரா? அவர் என்ன பஸ் ஸ்டாப்பா வச்சிருக்கிறாரா? இல்ல வந்து பிளைட் கம்பெனி வச்சிருக்கிறாரா?
ம்.
அவரு அவர் பாட்டுக்கு அவர் வேலையில இருக்காரு சார். இவங்க பண்ற அட்டூழியத்தை பூரா வந்து இவங்க பண்ற எல்லாத்தையும் வந்து முருகன் மேல பழிய போட்டுக்கிட்டு இருக்காங்க. முருகனுக்கு என்ன இந்த pawan kalyan வந்து வளர்றதுக்காக கூட்டு வர்றதா ஒரு வேலை? அவர் ஒரு வேலை இருக்கிற பட்சத்துல அவருக்கு வந்து நிறைய வேலை இருக்குது. அவர் வந்து அவருடைய பக்தர்களை பாதுகாக்க வேண்டியிருக்குது. அறுபடை வீடுகள்ல வந்து அதை நிர்வாகம் பண்ண வேண்டியிருக்குது.
ம்.
அஹ் அவர் வந்து அஹ் பல்வேறு சமூக தடைகளை தாண்டி அவர் வந்து வள்ளி திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். அவங்களோட அஹ் வந்து அவர் பல விஷயங்கள்ல இந்த மாதிரி நமக்கு ஒரு முன்னோடியா இருந்திருக்கிறாரு.
ம்.
சாதி மாதிரி எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கலாம், அஹ் உங்க இனத்துல இருந்து இன்னொரு இனத்தை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்லாம் வந்து அவர் வந்து நமக்கு அதெல்லாம் முன்னோடியா சொல்லி கொடுத்துருக்காரு.
ம். ம்.
இப்ப என்ன pawan kalyan வந்து முருகன் அழைச்சிட்டு வந்ததுனால அதெல்லாம் செஞ்சு காட்ட போறாரா? இல்ல தமிழ்நாட்டுக்கு அதெல்லாம் சொல்ல போறாரா? இல்ல தமிழ் கடவுள் முருகன்றதுனால ஆந்திரால வந்து வெங்கடாஜலபதி திருப்பதியில வந்து ரீப்ளேஸ் பண்ண போறாரா முருகனை வச்சு? என்ன பண்ணுவாரு அவரு? இல்ல திருப்பதியில லட்டுக்கு பதிலா பழனி பஞ்சாமிரத்தை கொடுக்க போறாரா? முருகன் பஞ்சாமிரத்தை கொடுக்க போறாரா?
அங்க குடுத்துக்கிட்டு இருந்த லட்டுலயே தமிழ்நாட்டுல இருந்து வந்த நெய்யினாலதான் பிரச்சனைன்னு சொல்லி இவர் கலவரத்தை உண்டாக்க பார்த்த ஆள் தானே. இவருக்கு என்ன வந்து இங்க தமிழ்நாட்டுல முருகன் என்ன வந்து என்ன நான் அன்னைக்கு கேட்ட மாதிரி தான் மறுபடியும் கேட்கணும். முருகன் என்ன ட்ரங்கால் பண்ணி கூப்பிட்டாரா அவரை, இல்ல வந்து எஸ்டிடி இல்ல வாட்ஸ்அப்ல கூப்பிட்டு வர சொன்னாரா? சும்மா இவங்க பண்ற சேட்டைகளை பூரா வந்து யார் மேலேயாவது பழிய போடுறதுங்கிறது வாடிக்கையானதுதான். அதுல லேட்டஸ்டா சேர்ந்திருக்கிற வந்து ஒருத்தர் தான் இந்த pawan kalyan.
வேற என்ன நினைக்கிறீங்க? முருகரும் பாதுகாப்பா தான் இருக்காருன்னு சொல்றீங்க. இப்ப யாரை பாதுகாக்கறான்னு நினைக்கிறீங்க? இந்து மக்களை பாதுகாக்கிறாங்களா இல்ல முருகரை பாதுகாக்கிறாங்க? வேற எதுக்காக தான் இந்த மாநாடை முன்னே
யாரையும் பாதுகாக்கல, பாஜக யாரையும் பாதுகாக்கல. பாஜகவுக்கு வந்து இங்க ஒரு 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 வழி அமைச்சு கொடுக்கணும். பாஜக வந்து அது அவங்க பாஜக வர்றதுக்கு வந்து உண்டாக்கி வைத்திருக்கக்கூடிய வழக்கமான வழிகள் தமிழ்நாட்டுக்குள்ள வர்றதுக்கு அவங்களுக்கு வந்து வாய்ப்பா இல்லை.
ம்
இப்ப அதனால என்ன பண்றாங்கன்னா, இவங்க வந்து அவங்களால பலமடைய முடியாத இடங்கள்ல, அவங்க உள்ள நுழைய முடியாத இடங்கள்ல எதெல்லாம் வாய்ப்புன்னு பாக்குறாங்க.
ஓகே.
அப்படி வாய்ப்புன்னு பார்க்கும்போது நீங்க தொடர்ச்சியா வந்து நீங்க பாருங்க, ஒரிசாவில போய் அங்க வந்து பூரி ஜெகநாதரை பத்தி பேசுவாங்க திடீர்னு.
ம்
அங்க போகும்போது அஹ் ஒரிசாவினுடைய பூரி ஜெகநாதர் ஆலயத்தின் ஆவி தமிழர்களிடம் சிக்கி கொண்டிருக்கிறது சாவி, நான் தான் போய் மீட்கணும்னு மோடி பேசுவாரு.
ம்
இங்க வந்து வரும்போது பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு எதிராக வந்து அங்க பேசிட்டு, தமிழர்களுக்கு எதிராக அங்க பேசிட்டு, தமிழர்கள் ஒரிசாவை ஆளுவதற்கு முயற்சி பண்ணலாமா அப்படின்லாம் பேசிட்டு, அங்கிருந்து இங்க வந்து தமிழர்கள் தான் வந்து தமிழர்களுடைய கடவுள் தான் பெரியவர் அப்படின்னு வந்து பேசுவாங்க.
ம் ம் ம்
தமிழர்களுடைய கடவுள் வந்து உங்களுக்கு அவ்வளவு வசதினா, அவ்வளவு பெரிய கடவுளினுடைய நம்பிக்கைக்குரிய இந்த மண், அந்த கடவுள் அவதரித்த இந்த மண்ணுன்னு நீங்க நம்புறது உண்மைன்னா, கீழடி ஆய்வறிக்கை வெளியிட சொல்லி நேற்று மாநாட்டுல தீர்மானம் போட வேண்டியது தானே.
ம்
அல்லது முருகனுடைய அறுபடை வீடுகள்லையும் தமிழில் தான் அர்ச்சனை நடக்க வேண்டும், வழிபாடு நடக்க வேண்டும்னு வந்து தீர்மானம் போடுவாங்களா?
இல்ல, கீழடி சம்பந்தமா உண்மையான தகவல் ஒண்ணும் வரலன்னு சொல்றாங்களே.
எதை?
கீழடி சம்பந்தமான உண்மையான தகவல் வந்து ஒண்ணும் வரல, வந்தா நாங்க அறிவிக்கிறோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை தான் பாஜக முன் வைக்கிறாங்க.
இல்ல, அங்க அங்க இருந்த வரைக்கும் உண்மையெல்லாம் வெளியில வந்துருச்சு. அவங்க எதிர்பார்க்கிற ஒண்ணு வந்து வரல.
ம்
அவங்க எதிர்பார்க்கறது என்னன்னா, அங்க மாட்டு சாணி இல்லைன்னா கோமியம் ஏதாவது இருக்குமான்னு எதிர்பார்க்கறாங்க.
ம்
மாட்டு சாணி வந்து கிடைக்கல.
ம்
ஏன்னா அது எல்லாமே இவங்க மண்டைக்குள்ள இருக்கிறதுனால அது அங்க கீழடியில கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மின்னு வந்து ஆய்வாளர்கள் சொல்றாங்க.
ம்
ஒருவேளை இவங்க மண்டைக்குள்ள ஏதாவது ஆபரேஷன் பண்ணி பார்த்தா அது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி வந்து உலகம் முழுக்க தொல்லியல் சான்றுகளை ஆய்வு செய்யக்கூடிய மதிப்புமிக்க எட்டு நிறுவனங்கள், இந்தியாவிலும் அயல் நாடுகளிலும் இருக்கக்கூடிய எட்டு ஆய்வு நிறுவனங்கள் கீழடி கிடைத்த தொல்லியல் சான்றுகளை சரிபார்த்து அவையெல்லாம் அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட விஷயங்கள் என்று வந்திருக்கிறது.
ம்
டைம்ஸ் ஆஃப் இந்தியா வந்து ஒரு முக்கியமான ஒரு கட்டுரையை வெளியிட்டிருக்காங்க. அந்த கட்டுரையில் நீங்க பாத்தீங்கன்னா இதுல யாரெல்லாம் இதுல சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய சில ஐஐடிக்கள், அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சில பல்கலைக்கழகங்கள், தடயவியல் நிறுவனங்கள், கார்பன் டேட்டிங் பண்ணி பார்க்கக்கூடிய நிறுவனங்கள், இவங்க எல்லாமே அங்க இதுக்காக பணியமர்த்தப்பட்டிருக்காங்க.
ம்
அவங்க எல்லாமே இந்த ஆய்வுகளுடைய முடிவுகளை ஒரு முறைக்கு பல முறை அவர்கள் வந்து அறிவியல் பூர்வமானதானா என்று அதனுடைய காலத்தன்மையை ஆய்வு செய்திருக்கிறார்கள்.
ஓகே
ரெண்டாயிரத்தி எட்நூறு ஆண்டுகளுக்கு முந்தையது என்று சொல்லியிருக்கிறார்.
ஓகே
ஆகவே இப்ப இவங்களுக்கு வேற என்ன வந்து இவங்களுக்கு அறிவியல் பூர்வமான ஆய்வு தேவை அப்படின்னா, இவங்க இதுவரைக்கும் உலகத்துல இருக்கிற எந்த லேபையுமே நம்ப மாட்டாங்க. இவங்க வந்து ஒருவேளை நாக்பூர் ஆர்எஸ்எஸ் ஆபீஸ்ல போய் அந்த லேப்ல வந்து ஏதாவது ஆய்வு பண்ணி வந்தா உண்டு.
உங்களுடைய நேரத்துக்கு மிகவும் நன்றி. தொடர்ச்சியா பேசுவோம் சார்.
நல்ல தொடர்.